ஹை மாயாக்கா, லில்லி எல்லாரும் இங்க தான் இருக்காங்க. ஹாய் மாயாக்கா, நான் நேத்து பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தேன்.
ஹோ நிலா, நேத்து நீ உங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டியா? நேத்து நாங்க இங்க எல்லாரும் ஸ்லைம் செஞ்சு விளையாடணும் தெரியுமா? நீ வீட்லயே இல்ல, அதான் உன்னை கூப்பிடல.
என்ன மாயாக்கா சொல்றீங்க? நேத்து ஸ்லைம் செஞ்சு விளையாடுனீங்களா? அச்சச்சோ, நான் வேற பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். இங்க இருந்திருந்தா நானும் உங்க கூட ஜாலியா விளையாடி இருப்பேன். நான் நேத்து பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அங்க எனக்கு பாட்டி இந்த டாய் வாங்கி கொடுத்தாங்க. இது நல்லா இருந்துச்சு. இத உங்ககிட்ட எல்லாம் காமிக்கலாம்னு தான் நான் எடுத்துட்டு வந்தேன். இங்க பாத்தீங்களா, இதுல ஒரு குட்டியா ஒரு சைக்கிள் வரும். அது கூடவே சேர்ந்து பெரிய போன் ஒண்ணு கொடுப்பாங்க. ஓ நிலா குட்டி, நேத்து பாட்டி வீட்டுக்கு போகும்போது சூப்பரா ஜாலியா இதுவும் வாங்கிட்டு வந்துட்டா போல இருக்கு. என்ஜாய் என்ஜாய். போங்க ஆயிஷாக்கா, நேத்து நான் இல்லாதப்ப நீங்க ஸ்லைம் விளையாடிட்டீங்க. <laughs>
சரி சரி விடு நிலா, நம்ம அடுத்த தடவை செய்யும் போது கண்டிப்பா உன்னை கூப்பிடுறோம் சரியா? நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. எப்படியும் நீ உங்க பாட்டி வீட்டில் நீ ஜாலியா இருந்திருப்ப. இங்க பாரு, சூப்பரான டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. ஓ, இது இப்படிதான் ஒர்க் ஆகுமா? செமையா இருக்கே.
ஆமா மாயாக்கா, நான் நேத்து பாட்டி வீட்ல ஜாலியா விளையாடினேன். ஐ, இங்க பாருங்க, இது எவ்வளவு சூப்பரா வர்க் ஆகுதுன்னு. ஐயா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல வர சவுண்ட் கூட செம்மையா இருக்கு. ஆமா நிலா குட்டி, மாயக்கா சொல்ற மாதிரி அடுத்த தடவை விளையாடும் போது கண்டிப்பா நீயும் வந்துரு. எனக்கு போரிங்கா இருந்துச்சுன்னா வந்தேன். மாயக்கா, நேத்து நீங்களாம் ஸ்லைம் வச்சு விளையாடுனீங்கல்ல, இன்னைக்கு ஏதாவது கேம் நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாமா?
அச்சச்சோ, நிலாக்கு வேற நேத்து விட்டுட்டு நம்ம விளையாடியாச்சு, அதனால அவளுக்கு கஷ்டமா இருக்கு போல. சரி சரி, இப்போ நிலாக்காகவே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு கேம் விளையாடலாம். என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, அந்த கேமே விளையாடலாம். rope game தான். இருங்க பசங்களா, எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி விளையாடுறதுன்னு சொல்றேன். பசங்களா இங்க பாருங்க, நான் எல்லாமே செட் பண்ணிட்டேன். இது rope game தான். இந்த கேம் விளையாட ரொம்ப ஜாலியா இருக்கும் பசங்களா.
வாவ் மாயா சிஸ்டர், எனக்கு இந்த கேம் பத்தி தெரியும். இந்த கேம் ஆல்ரெடி நீங்க செஞ்சிருக்கீங்க. இந்த கேம் நம்ம ஏற்கனவே விளையாடி இருக்கோம். இந்த கேம் விளையாடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் தெரியுமா? ஜாலி ஜாலி, இன்னைக்கு நம்ம விளையாட போறோம்.
ஆமா பசங்களா, இந்த கேம் உண்மையாவே ஜாலியா தான் இருக்கும். டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன் பசங்களா. ஒன்றும் இல்லை, இங்க சென்டரா வந்து ஒரு கப்பு வச்சுட்டு ஃபுல்லா த்ரெட்டு வச்சிருக்கேன். இந்த த்ரெட்டில் எந்தெந்த த்ரெட்டில் எந்தெந்த திங்ஸ் இருக்கும்னு தெரியாது. ஆனா ஏதாவது ஒரு த்ரெட்டில் ஒரு ஒரு திங்ஸ் இருக்கும் பசங்களா. இங்க பாருங்க, சுத்தி எல்லா திங்ஸும் வச்சிருக்கேன். இதுல சாக்லேட்டும் இருக்கு, பச்சை மிளகாவும் இருக்கு, பேஸ்ட்டும் இருக்கு, அதே மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸும் இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வருதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், ஓகேவா? சரி சரி, ஒரு ஒருத்தவங்களா வாங்க. ஃபர்ஸ்ட் நிலாவே வா. நடுவில் இருக்கிற த்ரெட்டில் எதையாவது ஒன்று பிடிச்சி இழு, உனக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம்.
சரி மாயாக்கா. அச்சச்சோ, எனக்கு எது வரப்போகுதுன்னே தெரியலையே. நம்ம எதை இழுக்கலாம்? இதுவா அதுவா, இதுவா அதுவா? சரி, இதோ சென்டரா இருக்கிறத இழுப்போம். என்ன வருது?
அச்சச்சோ, என்னது இது? ஃபர்ஸ்டே எனக்கு பச்சை மிளகா வந்திருக்கு. என்னாலலாம் பச்சை மிளகா சாப்பிட முடியாது. எனக்கு வேண்டாம்ப்பா.
ஏ நிலா, கேம்னா கேமா இருக்கணும்னு என்ன மட்டும் சொல்லுவீங்கல்ல, எனக்கு பச்சை மிளகா வந்தா மட்டும் சாப்பிடணும்னு சொல்லுவீங்கல்ல, எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான்.
அச்சச்சோ, நிலா குட்டிக்கு பச்சை மிளகா வந்துடுச்சே. சரி சரி நிலா குட்டி, நீ சாப்பிட வேணாம் விடு.
வேணா வேணா, கேம்னா எல்லாருக்கும் ஒரே ரூல் தான். நான் சாப்பிட்டே பார்க்கறேன் லைட்டா. அச்சச்சோ, ரொம்ப காரமா இருக்கு. தூ, தூ, தூ. எனக்கு வேண்டாம். அச்சச்சோ, என்ன இவ்ளோ காரமா இருக்கு, சாப்பிடவே முடியல.
ஐயோ என்னடா இது, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நிலாக்கு பச்சை மிளகா வந்துருச்சு. அடுத்தது நம்ம போலான்னு இருந்தோம், நமக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல. சரி சரி பார்ப்போம், ரேண்டமா ஒரு கயிறை பிடிச்சி இழுப்போம், என்ன வருதுன்னு பார்க்கலாம். இதுவா அதுவா, இதுவா அதுவா, எதை எடுக்கிறது? அச்சச்சோ ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே, எதுல எது இருக்குன்னே தெரியல. சரி எதையாவது பிடிச்சி இழுப்போம், நல்லதா வந்தா சரிதான். சாக்லேட் வரணும், அப்படி இல்லைன்னா கிஃப்ட் வரணும். ஐயோ பச்சை மிளகா இல்லைன்னா லெமன் அந்த மாதிரி எதுவும் வந்துடக்கூடாது. இந்த கயிறு இழுக்க வேண்டியதுதான், என்ன வருதுன்னு பார்ப்போம். என்ன வருது? அட கார் தான் வந்திருக்கு.
அச்சோச்சோ, அந்த காரை எப்படியாவது நம்ம வின் பண்ணலான்னு பார்த்தோம், ஆனா அஞ்சலிக்கு போயிடுச்சே.
ஓ இது கார் சாக்லேட்டா? இது கூட நல்லா தான் இருக்கு. சரி சரி நல்லதுதான். லெமன் கிமன் வராம காராவது வந்துச்சே, அதுவே பரவாயில்ல. உள்ள சாக்லேட் வேற இருக்கு. ஓகே ஓகே, கிடைச்சது லக்கு, போவோம்.
சரி சரி, அஞ்சலிக்கு அப்புறம் நம்ம போயிடலாம். நம்ம ஏற்கனவே கார் வரணும்னு எதிர்பார்த்தோம், கார் வரல. சரி, இந்த தடவை சாக்லேட்டாவது வருதான்னு போய் பார்ப்போம். ஃபோமு, பேஸ்ட்டு, லெமன் இதெல்லாம் வராம வேற ஏதாவது வந்தா ஓகே தான். ஆனா என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே. சரி, எதையாவது ஒன்று இழுப்போம், ரொம்ப நேரம் யோசிக்க வேணாம், டக்குன்னு பிடிச்சி இழுத்துற வேண்டியதுதான். என்னடா இது? அடைடா, பர்ஸு கிடைச்சிருக்கு எனக்கு. இது என்ன கேர்ள்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு இந்த பர்ஸு. சரி, அஞ்சலி கிட்ட கேட்டு பார்ப்போம். ஏ அஞ்சலி, இந்த பர்ஸ் உனக்கு வேணுமா? எனக்கு அந்த கார் கொடுக்குறியா?
ஹே எனக்கு இந்த பர்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குடா, நான் இந்த பர்ஸே எடுத்துக்கிறேன், நீ ஏன் அந்த காரை எடுத்துக்கோ. நல்ல வேளை நம்ம ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி வந்தனால நம்ம இதை ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்தா இந்தா இந்த காரை நீயே வச்சுக்கோ, உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, இந்தா புடி.
Hey thanks அஞ்சலி.
சரி நெக்ஸ்ட் நான் இழுக்க போறேன்ப்பா. என்ன இது, இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே காலி ஆயிட்டு இருக்கு. இப்ப எல்லாம் இந்த சைட்ல இருக்கிறது தான் இருக்கு. ஓகே ஓகே, ஏதாவது நல்லதா வரணும், கான்ஃபிடென்ஸா போட்டு இழுக்கலாம். ரொம்ப நேரம் யோசிக்க வேண்டாம், போடணுன்னே நமக்கு பிடிச்ச மாதிரி இழுக்கலாம். ஓகே இதை இழுத்துடலாம், இதுல என்ன வருதோ அதுதான். வாவ், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல, சாக்லேட் கிடைச்சிருக்கு. அதுவும் 3 டைப்ஸ்ல இருக்க chocolate. Yummy yummy, jolly jolly.
Hey Merlina, super போ, வந்தோடனே செம்மையா இழுத்துட்ட.
Yes மாயாக்கா, இது நானே எதிர்பார்க்கவே இல்லை. வா ஜாலி ஜாலி.
ஹே மெர்லினா, உனக்கு செம லக்கு போ, செமையா சாக்லேட் அடிச்சு வின் பண்ணிட்டு வந்துட்ட. சரி, இப்ப எனக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல. எனக்கு எப்பவுமே போல பச்சை மிளகா வரக்கூடாது, மற்றபடி எது வந்தாலும் ஓகே. ஓ ஆமால, பச்சை மிளகாவே இங்க இல்ல, அதான் நிலா வாங்கிட்டாளே. சரி, இதை புடிச்சு இழுப்போம். என்னடா இது, லெமன் வந்துருச்சு. அச்சச்சோ, என்னால லெமன்லாம் சாப்பிட முடியாது, எனக்கு ஒண்ணும் வேணாப்பா.
அஸ்கு புஸ்கு, என்ன மட்டும் பச்சை மிளகாய் சாப்பிடணும்னு சொன்னீங்களா? ரூல்ஸ் ரூல்ஸ் தான், நீங்க லெமன் சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆஹா, இந்த பசங்கெல்லாம் நம்மள விட மாட்டாங்க போல இருக்கே. சரி, லைட்டா சாப்பிட்டு பாப்போம். எனக்கு புளிப்பே பிடிக்காது, எப்படி இருக்க போதோ தெரியல. தூ, தூ, தூ. என்ன இப்படி புளிக்குது? ஏம்மா, எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த புளிப்பு. <laughs> எப்ப பார்த்தாலும் எனக்கு லெமன் இல்லைன்னா பச்சை மிளகா ஃபோன் தான் வருது, கிஃப்டே வர மாட்டேங்குது.
அச்சச்சோ, பாவம் சாரதி அண்ணா, அவங்களுக்கு லெமன் வந்துருச்சு. அச்சச்சோ, எனக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல. எனக்கு ஏதாவது இந்த கிளிப்பு இல்லனா வந்து இந்த கிளாக் வந்தா நல்லா இருக்கும். சரி, எதையாவது பிடிச்சு இழுக்கலாம், என்ன வருதுன்னு பாப்போம். என்ன இது? ஹையா, ஜாலி ஜாலி. நான் நினைச்ச மாதிரியே எனக்கு சூப்பரா இந்த ஹலோ கிட்டி டாய் கிடைச்சிருச்சு. இது ஷார்ப்னர் தான், இது யூஸ் பண்ண ஜாலியா இருக்கும். இங்க பாத்தீங்களா, இது வந்து மேல கிளாக் மாதிரி இருக்கும். இத ஓபன் பண்ணோம்னா உள்ள ஷார்ப்னர் வரும். சூப்பரா இருக்கும், ஜாலி. எனக்கு இது வரணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், நல்ல வேளை இது வந்துருச்சு.
சூப்பர் லில்லி, நீ அதுதான் வேணும்னு கேட்டு போனா உனக்கு அதுவே வந்துருச்சு. செம செம. சரி சரி, இப்ப நான் போறேன். எனக்கு ஸ்ப்ரிங்கிள் சாப்பிடணும் போல இருக்கு. கலர் கலரா அது பார்க்கும் போதே நாக்கு ஊறுது. எனக்கு அது வந்துச்சுன்னா செம்மையா இருக்கும்.
ஆயிஷா, உனக்கு ஸ்ப்ரிங்கிள்ஸ் வேணுமா? சரி சரி இரு, உனக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம்.
சரி மாயாக்கா, சரி என்ன வருதுன்னு பாப்போம். ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்தா நல்லா இருக்கும். என்ன இது, டக்குன்னு இழுத்துட்டோம், அதனால கிளிப் வந்துருச்சு. கொஞ்சம் யோசிச்சு இழுத்துருக்கணுமா? சரி, இந்த கிளிப்பு நல்லா தான் இருக்கு. ரெண்டு செட் இருக்கு. பொம்மை கிளிப்பு வேற லெவல்ல இருக்கு. கலர் கூட இதுவே வச்சுக்கிருவோம்.
சரி சரி பசங்களா, இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. ஆமா, இந்த கேம் நல்லா இருந்துச்சா? பிடிச்சிருந்ததா?
மாயக்கா, எனக்கு பச்சை மிளகாய் வந்தது கூட பெருசா தெரியல. இந்த கேம் விளையாடுனது தான் ஜாலியா இருந்துச்சு. யாருக்கு என்ன வரும்னு இன்ட்ரெஸ்டா இருந்தது. எனக்கு இந்த கேம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மாயக்கா. Thank you so much.